உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் இரண்டாவது வாரம் உலகம் முழுவதும் கண் மருத்துவத்துறையினரால் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இவ்வருடம் மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி வண்ணாரப்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்னர் நடைபெற்றது. விழிப்புணர்வு மனித சங்கிலியை திருநெல்வேலி சரகம் காவல்துறை துணைத் தலைவர் பர்வேஷ்குமார் IPS சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்திய மருத்துவ சங்கம் திருநெல்வேலி கிளை மருத்துவர்கள் சுப்பிரமணியன், முகமது இப்ராஹிம், பிரபுராஜ், அபுபக்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல்ராஜ் கண்ணீர் அழுத்தத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்துவது முறைகள் குறித்து விரிவாக பேசினார். மனித சங்கிலியில் தமிழ்நாடு கால்நடைத்துறை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், திருநெல்வேலி இதயஜோதி செவிலியர் கல்லூரி, திருநெல்வேலி சாராள் டக்கர் பெண்கள் கல்லூரி, பாளையங்கோட்டை அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி, நேரு நர்சிங் கல்லூரி வள்ளியூர், நேசம் சுகாதார அறிவியல் கல்லூரி, டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரிக் கல்லூரி மாணவியர்கள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கண்ணீர் அழுத்த பிரிவு மருத்துவர் பெட்சி கிளைமண்ட் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Preventable form of blindness, வராமல் தவிர்க்கவோ கண்டறியப்பட்டால் உரிய சிகிச்சை முறைகள் மூலமாக சரி செய்யவோ கூடிய ஒரு பார்வை இழப்பு. அன்ஃபார்ச்சுனேட்லி கிளாக்கோமா இருக்குது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு ஆரம்ப நிலையில் தெரியறதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சைடு பார்வையெல்லாம் குறைஞ்சி கடைசியாக பார்வைகள் குறைவுபடும் போது இர்ரிவர்சிபிள் டேமேஜஸ்க்குள்ளாக மாறிவிடும். இர்ரிவர்சிபிள்னு சொல்லும்போது மருந்தோ வேறு சர்ஜரிஸோ பண்ணி நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். எல்லாரும் இருப்பாங்கன்னா கிட்டத்தட்ட 4 பேர் வந்து கிளாக்கோமா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 40 வயதிற்கு மேலே ஆகும்போது இந்த பாதிப்புகள் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகமாக பெருகுகிறது. கிட்டத்தட்ட இது ஒரு டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், கேன்சர் இது மாதிரியான ஒரு க்ரானிக் டிசீஸ் தான். நம்மளே அறியாமல் நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்வையை சைலண்ட்டாக மறைத்து கொண்டே வரும். இதனை ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் வேர்ல்ட் கிளாக்கோமா அசோசியேஷன் வேர்ல்டில் உள்ள கிளாக்கோமா பேஷண்ட்ஸ் அசோசியேஷனும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றுபட்டு இந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி ஒரு வாரம் வந்து கிளாக்கோமா நோய்க்கான விழிப்புணர்வு உண்டாக்குறதற்காக செயல்பட்டு வருகிறோம் ஆண்டுதோறும்.
So I extremely thankful to the Agarwal Hospital and team for organizing such a wonderful program. And basically, as the doctor was pointing out, many times we don't know the problem itself. So if we don't know the problem, there is no question of solution. So once something becomes a bigger, very big problem, then only we try to intervene. So it is good that nowadays even medical faculty, they are working on the preventive aspects. Earlier it was not there, more focus was given to the curative portion. Now at least, now I think most of the a lot of effort is going on the creating awareness to the people so that they themselves can take up the basic preventive measures, and even for the treatment part, like the checkup which is organized to identify whether the problem is there or not. The next level of identifying the problem that which is to be done at the hospital. The hospitals are by and large coming forward and creating awareness so that public can come approach to the hospital to know their problem.
மாணவ மாணவிகள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், காவல்துறை அதிகாரிகள், மருத்துவமனையின் மருத்துவர்கள், ஊழியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும்.